சோம்பல் உன்னை ஏமாற்றாமல் காத்துக்கொள். ஏனென்றால் அதற்கு இன்று ஒரு நாளை நீ கொடுத்தால் அது அடுத்த நாளையும் திருடிக் கொள்ளும். கடவுள் மீது அதிக பக்தி கொண்ட ஒரு பருந்து கடவுளை நாள்தோறும் நினைத்து பாடல் பாடிக்கொண்டும் துதித்துக் கொண்டும் இருந்தது. திடீரென ஒரு நாள் அதற்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. நாம் தினந்தோறும் கடவுளை நினைத்து பார்த்து கொண்டிருக்கின்றோம், ஆனால் இது கடவுளுக்கு தெரியுமா என்று யோசிக்க ஆரம்பித்தது. சரி, இதை கடவுளிடமே கேட்டுவிடலாம் என்று எண்ணிய அந்த பருந்து கண்களை மூடி கடவுளை நினைத்து தவம் இருக்க ஆரம்பித்தது. சிறிது நேரத்தில் கடவுள் அந்த பருந்திற்கு காட்சி கொடுத்தார். கடவுளை பார்த்து பருந்து கேட்டது, நான் நாள்தோறும் உங்களை பார்த்து பாடல் பாடுகிறேன், துதித்துக் கொண்டிருக்கிறேன், இவையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டது. கடவுள் சிரித்தபடியே, நீ என்ன செய்தாலும் நான் அறிவேன் என்று கூறினார். பருந்திற்கு ஒரு யோசனை தோன்றியது. கடவுளை வைத்து ஒரு சோதனை செய்து பார்த்து விடலாம் என்று நினைத்த அது கடவுளை பார்த்து, இன்று எனக்கு உணவு கிடைக்குமா என்று கேட்டது. கடவுள் பருந்தை பார்த்து கூறினார், கண்டிப்பாக உனக்கு இன்று உணவு கிடைக்கும் என்று கூறி மறைந்தார். இன்று நமக்கு உணவு கண்டிப்பாக கிடைக்கும் என்று கடவுளே கூறிவிட்டார். நாம் எதற்காக உணவை தேடி அலைய வேண்டும்? மிகுந்த மகிழ்ச்சியோடு பருந்து உணவிற்காக காலை முதல் காத்திருந்தது. ஆனால் அந்த பருந்திற்கு உணவு கிடைக்கவில்லை. இரவானதும் அந்த பருந்து மிகுந்த கோபத்துடன் கடவுளை நோக்கி மீண்டும் கண்களை மூடி பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தது. மீண்டும் கடவுள் அந்த பருந்திற்கு தோன்றினார். கடவுளை பார்த்து பருந்து கேட்டது, எனக்கு இன்று கண்டிப்பாக உணவளிப்பேன் என்று கூறினீரே, இப்பொழுது வரை எனக்கு உணவு கிடைக்கவில்லையே என்று பருந்து மிகுந்த கோபத்துடன் கேட்டது. கடவுள் பருந்தை பார்த்து, உன் பின்னால் திரும்பிப்பார் என்று கூறினார். பருந்து பின்னால் திரும்பி பார்த்தது. அங்கு ஒரு தவளை இறந்து கிடந்தது. நீ எப்பொழுது எனக்கு உணவு வேண்டும் என்று என்னிடம் கேட்டாயோ அப்பொழுதே நான் உணவை உனக்கு கொடுத்து விட்டேன். உன் பின்னால் தான் உனக்குரிய உணவு காத்திருந்தது. கடவுளிடம் கேட்டுவிட்டோம், கடவுள் கொடுப்பார் என்று நம்பிக்கொண்டிருந்தால் மட்டும் போதாது, அதை அடைவதற்கு நம்மாலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். உன் அருகில் பின்னால் இருக்கும் உணவை திரும்பி பார்க்க கூட உன் உடல் ஒத்துழைக்கவில்லை என்றால் எங்கிருந்து உனக்கு உணவு கிடைக்கும் என்று கடவுள் கேட்டார்.